அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்குரிய உறவினர்களே, இம்முறை கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறத்துக்கு இருக்கிறது. இன்ஷால்லா கணமுலை கடாமட்டை வட்டாரத்துக்குள்ளுக்க உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். கணமுலை கணமுலை வட்டாரத்தில் இருக்க எங்களுடைய சகோதரர் ஹாரூன் அவர்கள் களமிறங்கிக்கிறார். கணமுள்ள கடையாமட்டைக்குள்ளுக்குள்ள அவ அனைத்து உறவினருக்கும் நன்றாக தெரியும். அவர்கள் வந்து அரசியல் வந்து நீண்ட காலமாக அரசியல் மூத்த அரசியல்வாதின்னு சொல்ல இயலும். ஒரு ரியாஸ் ரியாஸ் அவர்களுக்கு அவர் வந்து சமூகத்துக்காக எவ்வளோ பாடுபட்டிருப்பார், எவ்வளோ விடயங்களை அவர் எடுத்து சந்திப்பார். இப்போ உதாரணத்துக்கு கடையாமட்டை முஸ்லீம் மகா வித்தியாலயமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வின்ற வகையில் அவர் நிறைய விஷயங்கள் அவர் பெற்றுக் கொடுத்திருக்காரு. ஊர் வகையில் நிறைய சேவைகள், பாதைகள், மின் குமிழ்கள், இப்படி பல அபிவிருத்திகளை அவர்கள் எடுத்திருக்கார்கள். அது மாதிரி நிறைய விஷயங்களை அவர்கள் அவர்கள் அவர்களை பற்றி சொல்லலாம். அரசியல்னு சொன்னால் எங்களை எங்களுக்கு எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதுக்கு அவர்களுடைய ஒரு முன்மாதிரியான ஒரு அரசியல், ஒரு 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 கம்பீரமான பேச்சாற்றல், கம்பீரமான செயல், வேகத்திலையும் சரி, வேகம், விவேகம், இப்படி பல அரசியல் அரசியல்வாதிகளாக அவர் வந்து தனி தனி ஒரு முயற்சி, இன்னும் தனி முயற்சி அவர்களோட கம்பீரமாக இருக்குது. மக்கள் அனைவருக்கும் தெரியும். இம்முறை அவர்கள் வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களமிறங்கி இருக்கிறார்கள். அதுக்கு நிச்சயமாக அனைவரும் ஒத்துழைப்பு தேவைன்னா ஏதோ இது Kanamoolai Kanamoolai news WhatsApp குழும ஊடாக எங்களால் ஏண்ட அவருக்கு ஆதரவு இன்ஷா அல்லாஹ் வழங்குவோம் சொல்லி இதை முடிச்சு விடுறோம் இன்ஷா அல்லாஹ். இனி வரும் காலங்கள் அடுத்தடுத்த வேட்பாளர்களை வேட்பாளரை பற்றி எங்கள் Kanamoolai news WhatsApp குழு மூலமாக நாங்கள் தெரியப்படுத்துவோம். இப்போ அவங்களுடைய எந்த எந்த லெவலில் அவங்களுடைய வேட்பாளர்கள், இப்போ நியாயமான வேட்பாளர்கள் களமிறங்கிக்காங்க, அதெல்லாம் அதெல்லாம் அவங்களோட வேட்பாளருடைய கருத்துக்களை தெரிவி அவர் தெரிவிப்பாங்க. தெரிவிக்கும் பொழுது நாங்கள் அவர் அவருடைய சார்பாக இன்ஷா அல்லாஹ் பேசப்படும். சரியா? தற்போதைக்கு எங்களுக்கு தெரிஞ்சது எங்களுடைய ஹாரூன் சகோதரருடைய அரசியல் பயணங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தா மிக சிறப்பான முறையில் அவங்களுக்கு வந்து செஞ்சு கொண்டு தான் போகிறாங்க. அது நானும் அறிவேன். Kanamoolai கடையாமட்டை வட்டாரத்துக்குள்ளே நீங்களும் அறிஞ்சவர்கள். இந்த வகையில் இந்த சின்ன வீடியோ ஒன்று இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் அல்லாவுக்கு சொல்லி அடுத்த வீடியோவில் இன்ஷா சந்திப்போம்.